என் முகத்தில் வளருகிற தாடி கூட, என் முகத்தில் வளருகிற தாடி கூட சிலருக்கு அவர்களின் முகங்களில் வளருகிற தாடி அசிங்கமாக தெரியலாம், அருவருப்பாக இருக்கலாம், வலித்து வீசிவிடலாம். நான் ஏன் வைக்கிறேன் தெரியுமா? ஏன் வைக்க சொல்லுகிறோம் தெரியுமா? இந்த உலகத்தில் பௌர்ணமியை விட மிக அழகாக ஒரு மனிதர் இருந்தாராம். அவரை பார்த்த அவர் தோழர்கள் எல்லாம் பதினாலாம் நாள் பிறையையும் பார்த்திருக்கிறோம், அல்லாஹுவின் தூதரின் முகத்தையும் பார்த்திருக்கிறோம். அல்லாஹுவின் தூதரின் முகத்தில் இருந்த வெளிச்சத்தை அந்த நிலவில் கூட காண முடியவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கான ஒரு அழகான மனிதர். அந்த அழகான மனிதர் கூட தன் அழகை மெருகூட்ட அவருடைய முகத்தில் தாடியோடு இருந்தார் என்பதை நான் படிக்கிற பொழுது, இந்த உலகத்தில் நான் தாடி வைத்து அவலட்சணமாய் அடுத்தவனுக்கு தெரிந்தாலும் என் உயிரை விட மேலானவர் வைத்திருக்கிறார் என்பதற்காக நான் அதை செய்கிறேன். என் காளைகள் என் ஆடைகள் கரண்டைக்கு கீழே போய்விடக் கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஏன் எனக்கு ஒரு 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 மீட்டர் துணி அதிகமாக வாங்க முடியாது என்கிற காரணத்தினாலா? அல்லது தைப்பவரிடத்திலே சென்று கொஞ்சம் நீளமாக தையுங்கள் என்று சொல்ல முடியாத காரணத்தினாலா? என் தலைவர் நாளை மறுமையில் நீ கரண்டை காலுக்கு கீழே பெருமையோடு ஆடை அணிந்திருந்தால் அல்லாஹ் உன்னை பார்க்க மாட்டான் என்று சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக, அந்த தூதரின் பெருமானத்திற்காக. ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவின் தூதரை உயிரை விட மேலாக நேசியுங்கள். அல்லாஹுவின் தூதரை உயிரை விட மேலாக நேசியுங்கள். என் மனைவி வீட்டை விட்டு வெளியிலே போகிற பொழுது, என் பிள்ளை வீட்டை விட்டு வெளியிலே போகிற பொழுது, அந்நிய ஆண்கள் கவருகிற அடிப்படையில் மோசமான அரைகுறை ஆடைகளோடு போகிறாள், அலங்காரமான ஆடைகளோடு போகிறாள். இப்பொழுது என் மனைவியை ரசிப்பதற்கு அழகாகத்தான் இருக்கிறாள், என் பிள்ளையை பார்ப்பதற்கு கவர்ச்சியாகத்தான் இருக்கிறாள். நான் அப்படியே அவர்களை அனுமதிக்கிறேன், ஒரு திருமண வீட்டிற்கு போய் வா என்று சொல்லுகிறேன். என் ஈமானிய உறவுகளே, என் மனைவி மீது கொண்ட அன்பு, அவள் அப்படி போவதை என்னால் தடுக்க முடியவில்லை என்றால், என் பிள்ளையின் மீது கொண்டிருந்த பாசம், அவள் கேட்ட ஆடையை நான் வாங்கி கொடுத்து அவள் எந்த நிலையில் அவளுடைய அங்கங்களை வழிகாட்டினாலும் அதை பற்றி அலட்டிக் கொள்ளாமல் இருக்கிறேன் என்றால், என் உள்ளத்தில் அல்லாஹுவின் தூதருடைய அன்பு எங்கே இருக்கிறது? அல்லாஹுவின் தூதருடைய அன்பு எங்கே இருக்கிறது? தன் குடும்பத்தை விட, தன் சொத்துக்களை விட, தன் பிள்ளைகளை விட, தன் உயிரை விட மேலாக நேசிக்கிற வரை, என்னை நேசிக்கிற வரைக்கும் நீங்கள் ஈமான் கொள்ள முடியாது என்றார்களே ரசூலுல்லாஹ்.
அன்புக்குரியவர்களே, அந்த நேசத்தின் பெருமானம் தான் என்ன? என் தலைவர் தடுத்திருக்கிறார், என் தலைவர் தடுத்திருக்கிறார், என் உயிரை விட மேலானவர் தடுத்திருக்கிறார். நான் எப்படி அனுமதிப்பேன் என் பிள்ளைக்கு? நான் எப்படி அனுமதி கொடுப்பேன் என் மகளுக்கு? நான் எப்படி அனுமதி கொடுப்பேன் என் மனைவிக்கு? அரைகுறை ஆடைகளோடு அவள் போவதற்கு, அந்நிய ஆண்கள் ரசிக்கிற ஆடைகளோடு நான் வெளியிலே அவரை அனுப்புவதற்கு எப்படி அனுமதிப்பேன்? என் கணவனை அனுமதித்தாலும், என் கணவனை கண்டும் காணாமல் இருக்கிற ரோஷம் கெட்டவனாக இருந்தாலும், நான் உயிரை விட மேலாக நேசிக்கிற என் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் போக வேண்டும். இறுக்கமான ஆடை அணியக்கூடாது, கவர்ச்சியான ஆடை அணியக்கூடாது, மனம் பூசக்கூடாது. வெளியிலே போகிற பொழுது அந்நிய ஆண்கள் பார்க்கிற வகையிலே, அந்நிய ஆண்களை ஈர்க்கிற அமைப்பிலே ஆடை அணி அணியக்கூடாது என்றிருக்கிறார். நான் அணிந்து கொண்டு போக மாட்டேன், நீங்கள் என்னை விட்டுவிட்டு போனாலும் பரவாயில்லை, என் தலைவருக்கு மாறு செய்ய மாட்டேன் என்ற பெண்கள் சமுதாயம் இந்த பூமியில் இருந்து இல்லாமல் தானே போய்விட்டது. எப்படி சகோதரிகளே சகோதரர்களே சுவர்க்கத்தை ஆசைப்பட முடியும்? அல்லாஹுவின் தூதரை உயிரை விட மேலாக நேசிக்காத ஒரு சமுதாயத்தால் எப்படி சுவர்க்கத்தை ஆசைப்பட முடியும்?